இதுவரைக்கும் சர்ச்சைகள்ல சிக்காம இருந்த திரு o panneerselvam அவர்கள் நேரடியா தற்போதைக்கு ஒரு சர்ச்சையில சிக்கி இருக்காரு. அதுவும் அவரோட சொந்த ஊர் பக்கத்திலிருந்தே கிளம்பி இருக்கு. பெரியகுளம் பக்கத்துல இருக்கிற லக்ஷ்மிபுரம் கிராமத்திலிருந்து தான் அந்த பிரச்சனை கிளம்பி இருக்குங்க. அந்த ஊர் பொதுமக்கள் எங்களுக்கு குடிநீர் கிடைக்கல, அதுக்கு காரணம் o panneerselvam தான் அப்படின்னு சொல்லி பிரச்சனையில இறங்கியிருக்காங்க. ஊர் பொது கிணத்துல வந்து தண்ணீர் இல்லாம இப்போதைக்கு ரொம்ப சிரமமா போயிருச்சுன்னு சொல்லி கடந்த ஒரு மாசமா அவங்க வந்து அங்க இருக்கிற அதிகாரிகள் கிட்ட சொல்லிட்டே இருந்திருக்காங்க. ஆனா யாருமே எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கலைங்க. சரி, ஏன் தண்ணி இல்லாம போச்சு அப்படின்றத கிளறும் போது பக்கத்துல ஒரு தனியார் தோட்டம் இருக்கு. அந்த தனியார் தோட்டத்துல 3 ராட்சச கிணறுகள் தோண்டி இருக்காங்க. ரொம்ப பெரிய கிணறு. அந்த 3 கிணத்துலயுமே தண்ணீர் வந்து அதிகமா சுரக்கிறதுனால ஊர் கிணத்துல வந்து தண்ணி வரமாட்டேங்குது. ஊர் கிணத்துல தண்ணி வரலங்கிறனால தான் மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லி தெரிய வந்திருக்கு. அதுவும் இல்லாம அந்த தோட்டம் திரு o panneerselvam அவர்களுக்கு சொந்தமான தோட்டம் அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. அந்த 3 கிணத்துல 2 கிணத்தை வந்து ஊர் மக்களுக்கு எழுதி வைக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் மக்கள் முன் வச்சிருக்காங்க சார். ஆனா இது எதுவுமே அங்க இருக்க அவங்க காதுல விழுந்த பாடு இல்லை. அதனால சரி, இதுக்கு மேல பிரச்சனையை நாமளே கையில் எடுத்தாதான் நமக்கு தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் அந்த கிணத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வந்தாங்க சார். அப்போ அவங்கள கலைஞ்சு போக சொல்லி போலீஸ்காரங்க அங்க வந்து பேச போலீஸ்காரங்களுக்கும் பொதுமக்களுக்கும் நடுவுல வந்து தள்ளுமுள்ளு நடந்திருக்கு. கிணத்தையும் கிணத்து தண்ணியையும் மீட்காம நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கேயே பொதுமக்கள் உட்கார்ந்துட்டாங்க சார். இதனால கிராம தலைவர் உட்பட பல பேர்த்த வந்து போலீஸ்காரங்க கைது செஞ்சிருக்காங்க. குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, அந்த கிணறு விவசாயத்துக்கு தண்ணி கொடுக்கிற வரத்து கால்வாயை மறைச்சு போட்டிருக்காங்கன்றது கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் எந்த நடவடிக்கையும் இவங்க எடுக்க கிடையாது. எல்லாத்துக்கும் o panneerselvam தான் காரணம். அவர் உடனே இங்க வரணும், எங்க தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வைக்கணும், இல்லைன்னா நாங்க இந்த இடத்தை விட்டு நகர மாட்டோம், சாகிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்போம், தண்ணி இல்லாம லட்சுமிபுரம் கிராமத்தை o panneerselvam கொன்னுட்டாருன்னு எழுதிக்கோங்க, இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற மக்கள் வந்து பேசியிருக்காங்க சார். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பரபரப்பா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்த திரு ராஜேந்திர பாலாஜி அவர்களுக்கு எதிராக 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு தனியார் பால் நிறுவனங்கள் கிளம்பியிருக்காங்க சார். அதாவது தனியார் பால் நிறுவனங்கள் அவங்களோட பால்ல வந்து கலப்படம் செஞ்சிருக்காங்க, ரசாயனம் கலந்திருக்குன்னு சொல்லி பரபரப்பான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கு முக்கியமான காரணம் கொடுக்க வேண்டியது கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லி அரசு வட்டாரத்திலிருந்து பேச்சுக்கள் அடிபட்டு இருந்துச்சு. இந்த சமயத்துல நீங்க எங்க சார் எந்த ஒரு லேபுக்குமே டெஸ்ட் கொடுத்த மாதிரியே தெரியலையேன்னு சொல்லி ஒரு பிரைவேட் டெலிவிஷன்ல ஒரு இன்டர்வியூ அப்போ ராஜேந்திர பாலாஜி அவர்கள் மடக்கப்பட்டப்போ இல்லைங்க நாங்க கொடுத்தங்கன்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டியிருந்தாரு. அதுக்கப்புறம் சில பல லேப் ரிப்போர்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணப்பட்டது. இதுக்கு நடுவில் சுகாதாரத்துறை ஒரு லேப் ரிப்போர்ட் தாக்கல் பண்ணும்போது தனியார் பால்ல வந்து குவாலிட்டி கம்மியா இருக்கே ஒழிய கலப்படம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி ரிசல்ட்ஸ் வந்து சொல்லுதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சோ இந்த நேரத்துல ஹட்சன், டோட்லா, விஜய் பால் இந்த நிறுவனங்கள் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க சார். சென்னை ஹைகோர்ட்ல வந்து அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியோட பேச்சினால விற்பனையில எங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அவர் எங்களுக்கு 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுத்திருக்காங்க சார். இந்த வழக்கை விசாரிச்ச கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தனியார் பால் நிறுவனங்கள் பத்தி ஆதாரம் இல்லாம நீங்க விமர்சனம் பண்றதை நிப்பாட்டிக்கணும், அது மட்டும் இல்லாம அவங்க மேல வச்ச குற்றச்சாட்டுகளுக்கு 4 வாரத்துக்குள்ள பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க சார். தானா வந்து சிக்கிட்டாரோ
ஜூலியானாவை பற்றி தவறான கருத்துக்கள், அதாவது அந்த பொண்ணு வந்துட்டு ஒரு பையன்கிட்ட பேசுறது வந்து ரொமான்டிக்காக பேசுகிற மாதிரி விஜய் டிவி அதை போட்டு போட்டு காமிச்சு அதை ஒரு மாதிரி இன்டர்நெட்டில் பரப்பி விட்டு அந்த பொண்ணுக்கு கெட்ட பேர் உண்டாக்கி கொடுக்குறது. அந்த ஒட்டுமொத்த இவங்க என்ன பண்ணாங்க, ஜல்லிக்கட்டு போராட்டத்தை ஒட்டுமொத்த பிம்பம்னு காமிச்சாங்க ஜூலியானாவை. இப்போ இவங்களை கரப்ட் பண்ணுறது ஜல்லிக்கட்டு போராட்டத்தை கரப்ட் பண்ணுறதுக்கு சமம்.